Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, குழந்தைகளுக்கு திருஷ்டி படாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். குழந்தைகளுக்கு திருஷ்டி படாமல் இருக்குமா? படத்தான் செய்யும். ஏன்னா குழந்தை என்பதே அழகுதானே. அழகு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அங்கே திருஷ்டி படத்தான் செய்யும். அந்த திருஷ்டியிலிருந்து நம்மை பாதுகாப்பது எப்படி, அந்த திருஷ்டியிலிருந்து நம்முடைய குழந்தையை நாம் பாதுகாத்து கொள்வது எப்படி அப்படிங்கிறத தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த காலத்தை பொறுத்தவரை முதல்ல இந்த குழந்தைகள் கையில செல்போனை தயவு செஞ்சு கொடுக்கவே கொடுக்காதீங்கோ. அதை நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே இல்லை. ஒரு வயதிற்கு உட்பட்ட குழந்தைக்கு கண்ணாடியே காட்டக்கூடாதுன்னு சொல்லி நம்முடைய சாஸ்திரம் வலியுறுத்தி சொல்கிறது. கண்ணாடி காண்பிப்பது மட்டுமல்ல, ஒரு போட்டோ எடுத்து வைக்கிறது அந்த குழந்தையை, அதாவது சாஸ்திரப்படி எப்படி சொல்றதுன்னா, ஒரு வயதிற்கு உட்பட்ட குழந்தையை சித்திரமாக வரைவதே கூடாது அப்படின்னு சொல்றார். சித்திரமாக வரைவதே கூடாதுன்னா காலத்திற்கு ஏற்றாற்போல் நம்ம போட்டோ கூட எடுக்கக்கூடாது. ஒரு வயது ஆன பிற்பாடு நம்ம அந்த சிகை நீக்கி காதணி விழான்னு பண்றோம் இல்லையா, ஆயுஷஹோமம் பண்றோம் இல்லையா, அதுக்கப்புறம்தான் அந்த குழந்தைய போட்டோவே எடுக்கணுங்கிறா. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், குழந்தை பிறந்த உடனேயே அந்த குழந்தைய செல்போன்ல போட்டோ எடுத்து எல்லாருக்கும் அனுப்பி வைக்கிறோம். அதே மாதிரி தான், இல்லை தாத்தா பாட்டிலாம் ஊர்ல இருக்கா, என் குழந்தை அமெரிக்கால பிறந்திருக்கு, அவ பார்க்கணும்னு சொல்றா, அதனால நான் லைவ் காமிச்சேன், ரிலே பண்றேன், இப்படிலாம் நம்ம சொல்லின்னு இருக்கோம் இல்லையா. இது அடிப்படையிலேயே தவறான விஷயம்தான். நாம் எல்லோருமே படித்தவர்கள் தானே. அமெரிக்கால வேலை பார்க்குற குழந்தைகளுக்கே சொல்றேன், நீங்க ஒரு இன்ஜினியரிங் அப்படிங்கறது நன்னாவே படிச்சிருப்பீங்க இல்லையா. இந்த செல்போன்ல ஒரு கதிரியக்கம் என்பது இருக்கும் பொழுது அதனை கொண்டு போய் குழந்தைகிட்ட காமிச்சு அதன் மூலியமா நம்ம லைவ் பண்ணிட்டு இருக்கோமே, அது அந்த குழந்தையினுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்பது நாம் ஏன் உணர மறுக்கிறோம்? இதனை நன்றாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த ஃபாரின்ல இருக்கிற குழந்தைகள் தான், இந்த ஃபாரின்ல பிறக்கிற குழந்தைகள் தான் நம்ம ஒரு ரேஷியோன்னு ஒரு ரிசர்ச்னு எடுத்து பார்த்தோம்னா நிறைய ஆட்டிசத்தினால் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த ஆட்டிசம்ங்கிற ஒரு விஷயமாகட்டும், நர்வ்ஸ் வீக்னஸ்ங்கிற ஒரு விஷயமாகட்டும், அதே மாதிரி அந்த குழந்தையினுடைய வளர்ச்சிங்கிறது, மூளை வளர்ச்சிங்கிறது குறைவாக இருக்கிறது. நாங்கள் இந்த தெரப்பி கொடுக்குறோம், ஸ்பீச் தெரப்பி கொடுக்குறோம், குழந்தை பேச மாட்டேங்கிறான், இப்படிலாம் நம்ம சொல்லின்னு இருக்கோம். இதுக்கெல்லாம் என்ன தெரியுமா காரணம் சொல்கிறோம்? நான் அமெரிக்காவில் போய் சம்பாதிக்கிறேன், இதை பார்த்து என் சொந்தக்காரெல்லாம் திருஷ்டி போட்டுட்டா அப்படின்லாம் நம்ம சொல்லின்னு இருக்கோம். தவறு என்பது நம்மிடம்தான் இருக்கிறது. அதனை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திருஷ்டி படாம இருக்கணும்னு சொன்னா, திருஷ்டின்னா என்ன? பார்வை தானே. பார்வையின் மூலமாகவே வரக்கூடிய விஷயம் தானே. ஆக நம்ம தானே இதை படம் பிடிச்சி காமிச்சிட்டு இருக்கோம் எல்லாருக்குமே. இதனை நாம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் முதலிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். குழந்தைய வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா போட்டோ எடுக்க வேண்டியதுதான். நமக்கு ஆசை இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது அத்தனையுமே ஒரு வயதிற்கு மேல் செய்யுங்கள். ஒரு வயது வரை அந்த குழந்தைக்கு கண்ணாடியே காட்டக்கூடாது. அந்த குழந்தையானது தன் முகத்தையே தான் பார்த்து கொள்ளக்கூடாது என்பதை நம்முடைய சாஸ்திரம் வலியுறுத்தி சொல்கிறது. இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரி, குழந்தைக்கு எப்படி சார் திருஷ்டி சுத்தி போடுறது அப்படின்னு சொன்னா, சிம்பிளான ஒரு விஷயம். அழகாக நித்தியமுமே மஞ்சளும் சுண்ணாம்பும் சேர்த்து கரைத்து ஒரு ஹார்த்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கரைத்து அதுல கொஞ்சம் கற்பூரத்தை வச்சு, ஒரு வெத்தலையை வச்சு ஒரு கற்பூரத்தை வச்சு நித்தியமே அந்த குழந்தைக்கு 3 முறை சுற்றி வெளி வீட்டு வாசலிலே கொண்டு போய் ஊற்றி விட வேண்டும். இதனை கண்டிப்பாக ஒரு வயது வரை அந்த குழந்தைகளுக்கு செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும். இதுல நிறைய அறிவியல் பூர்வமான விஷயங்களும் அடங்கி இருக்கிறது, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் அடைந்திருக்கிறது. இப்ப ஏன் பார்த்தோம்னா, மஞ்சளும் சுண்ணாம்பும் நம்ம ஆன்டிசெப்டிக்குங்கிறோம். குழந்தைகிட்ட ஏதாவது ஒரு கிருமி, ஒரு பாக்டீரியாங்கிறது ஈஸியா வந்துன்னு இருந்தா கூட அதை இது அப்சார்ப் பண்ணிடும். அப்சார்ப் பண்ணி வெளியில கொண்டு போய் ஊத்திடுறோம் இல்லையா? இது ஒரு அடிப்படையான விஷயம். அதே மாதிரிதான் கையில சிம்பிளா உப்பையும் மிளகாயும் எடுத்துப்பா, வலது இப்படி இடமிருந்து வலமாக ஒரு 3 முறையும் வலமிருந்து இடமாக ஒரு 3 முறையும் சுத்தி அதனை கொண்டு போய் வெளி ஜலத்துல போட்டுறா இல்லையா? இதுவும் திருஷ்டிக்கு ஒரு அடிப்படையான ஒரு விஷயம்தான். இந்த திருஷ்டி போறதுக்கான ஒரு விஷயம்தான். இதை மாதிரி நிறைய சிம்பிளான விஷயம் இருந்தாலும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? குழந்தைக்கு அந்த கருப்பு மை அப்படிங்கிறத வைக்கணும். இந்த கருப்பு மை அப்படிங்கிற விஷயத்தை நெற்றியிலும் வைக்க வேண்டும், கன்னத்திலும் வைக்க வேண்டும். இதுதான் திருஷ்டி பொட்டு அப்படின்னே சொல்றார். இந்த கருமை நிறமானது எல்லாவற்றையும் ஈர்க்கக்கூடிய தன்மை என்பதை பெற்றிருக்கும். வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த எதிர்மறையான எண்ணங்களை இது எதிர்த்து போராடும் அப்படின்னு சொல்றார் இந்த கருப்பு மை அப்படிங்கிற விஷயம். இந்த மையை எதனை கொண்டு உருவாக்குவார்கள் அப்படின்னு சொன்னாலே அது பார்த்தோம்னா இந்த ஜாதிக்கா மாசிக்காலாம் சொல்லுவா, அதனை சுட்டுத்தான் உருவாக்குவார்கள். அதனை சுட்டு உருவாக்கி அந்த மையினைத்தான் குழந்தைக்கு நெற்றியிலும் இந்த கன்னத்திலும் வைப்பார்கள். இவ்வாறு நெற்றியிலே இதை கூட என்ன பண்றான்னா, இன்னைக்கு மாடர்ன் குழந்தைகள்லாம் இது அசிங்கமா இருக்கு, குழந்தை மைய பூசிக்குது அப்படின்லாம் சொல்றா. பொட்டை வச்சுட்டு லைட்டா பூசி விடணும்னே சொல்றா, இழுத்து விடணும், அதுதான் குழந்தைக்கு திருஷ்டி போகும் அப்படின்னே சொல்றா. நம்ம பெரியவாலாம் காரணம் இல்லாமலா சொல்லியிருப்பா. இந்த கருப்பு மைக்கு அத்தனை மகத்துவம் என்பது உண்டு. ஆக இந்த கருப்பு மை பொட்டினை வைப்பதற்கு மறக்காதீர்கள். குழந்தையினுடைய நெற்றியிலும் வைக்க வேண்டும், கன்னத்திலும் வைக்க வேண்டும். நம்முடைய கண் பார்வையானது, நம்ம குழந்தையினுடைய வெல்விஷராக கூட இருக்கலாம். ஆஹா, இந்த குழந்தை எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டோம்னாலே அது அந்த குழந்தையை போய் பாதிக்கும் அப்படின்னு சொல்றார். இந்த மாதிரி எல்லோருடைய திருஷ்டியும் போக வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய முன்னோர்கள் சொன்ன இந்த எளிமையான முறைகளை கடைபிடித்து நாம் குழந்தைகளை வளர்க்கும் பொழுது அந்த குழந்தைகளின் மேல் எந்த விதமான திருஷ்டியும் அண்டாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருஷ்டிங்கிறது விழத்தான் செய்யும், அதிலிருந்து இந்த குழந்தையானது பாதுகாக்கப்படும். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.